அந்த இளநீலையே நீங்கள் திரி போட்டு வணங்குங்க, அவர் கோபம் தணியும். இது ஒரு ஆன்மீக கருத்து. அதே போல் நீங்கள் வீட்டில் துர்சக்திகள் இருக்குது அப்படின்னு செய்வன கோளாறு தீய சக்திகள் இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கோமியத்தை வாங்கிட்டு வந்து, கோமியம் இப்போ சுத்திகரிக்கப்பட்ட கோமியம் பூஜை பொருள்கள் கடைகள்லே கிடைக்கிது. அதை வாங்கி நீங்கள் வீடு நிறைக்க தெளிச்சிங்கன்னாக்கா துர்சக்திகள்லாம் துவண்டு ஓடிவிடும். செய்வீங்களா? கோமியம் கிடைக்கலையா பன்னீர் பத்து ரூபா பாட்டில் தான் வாங்கி வீடு பூரா தெளிச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு கெட்ட இதெல்லாம் போயிடும். தீய சக்திகள் போய் வீட்டில் நல்ல சக்திகள் நடமாடும். செய்வீங்களா? அதுவும் செவ்வாயும் வெள்ளியும் தெளிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீட்டை துடைக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டு தொடங்க வீடு லக்ஷ்மிகரமாக இருக்கும். சூடாக இருந்ததா?
ஆ சொல்லுங்க.
சரி, ஆ நல்லா இருக்குது, முகம் கெளுத்தியாக இருக்குது. இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா சந்திரன் விளையாடு. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் வந்து மறைவு ஸ்தானத்தில் இருந்தால், இல்லை ராகு கேது கூட சம்பந்தப்பட்டு இருந்தால் அவருக்கு தாயார் இருக்கிறது கஷ்டம். அதே சமயத்தில் அவங்க கொஞ்சம் சோம்பேறியாக இருப்பாங்க, தூங்கிக்கிட்டே இருப்பாங்க, அவங்கள்ட்ட சுறுசுறுப்பை காண முடியாது, ஒரு பயந்த சுபாவமாக இருப்பாங்க. அதனால் சந்திரன் நீசம் அடைஞ்சிருந்தாலோ மறைஞ்சிருந்தாலோ அந்த ஜாதகரை தத்து கொடுத்து வாங்கிடலாம். அதே சமயம் நீங்கள் பௌர்ணமி பூஜையை தவறாமல் போய் வணங்கலாம். இந்த சந்திரன் வந்து இந்த மாதிரி இருக்கிறவங்க பௌர்ணமி பூஜையை வ வழிபடலாம். அம்மன் கோயிலுக்கு தினமும் போகலாம். மகேஸ்வரி இருக்கல்ல பார்வதி அம்மை, அவளை போய் தினம் கும்பிட்டாக்கா மன நிம்மதி பெருகும், மன தைரியம் பெருகும், மனச்சோர்வு தீரும். நிம்மதிக்கு காரகியே அம்பிகை தான். அதனால் தவறாமல் நீங்கள் அப்படி செய்யுங்க. ஈஸ்வரன் அம்பிகையுமா இருக்க கோயிலில் அம்பிகையை போய் நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு மன நிம்மதி பெருகும். இந்த சந்திரனுடைய கோளாறுகள்லாம் அடைபட்டு போகும்.
அதே மாதிரி ஒரு ஜா ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருந்தால் அவர் எப்படி ஒரு பாவகிரகங்கள் இருந்தாலும் ஜெயிச்சு நல்லபடியாக இருப்பார். சூரியன் அவ்வளவு வல்லமையானவர், நவ கிரகங்களுக்கும் தலைவர், இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்கிற தாதா. தன் கடமையிலிருந்து ஒரு நாள் தவற மாட்டார். சூரியன் ஒரு நாள் உதிக்கலைன்னா உலகம் என்னத்துக்காகும்? அம்பிகை போய் கண்ணை பொத்துனதுனால தானே மயிலா பிறந்து காஞ்சிபுரத்தில் வந்து தவம் இருந்தா. அந்த ஒரு நிமிஷத்துல அத்தனையும் கோளாறாயிட்டான். அதே மாதிரி அம்பிகை வந்து காளியாக எப்படி மாறினா தெரியுமா உங்களுக்கு? பாற்கடலை கடைஞ்சி நஞ்சு வந்துடுது. நஞ்சை என்ன செய்யன்னு எல்லாரும் திணறும்போது என்ன செஞ்சா, சிவபெருமான் நானே முழுங்குதேன்னு முழுங்க புறப்பட்டார். ஆலால சுந்தரர் வந்து அதை ஒரு உருண்டையாக உருட்டினார். உடனே இவர் கொண்டாங்க நான் முழுங்குறேன்னு முழுங்கினார். உடனே அம்பிகை என்ன செஞ்சா, சுவாமி உடம்பு பூரா பரவிட்டா என்ன ஆகுமோன்னு கண்டத்திலே நிறுத்திட்டா. அதனால தான் சிவபெருமானுக்கு பேர் நீலகண்டர். உடனே அவர் உடம்பு நீளமாயிட்டுது. இந்த விஷத்தை இப்படி தொட்டதுனால அம்பிகை என்னன்னா கண்ணங்கரேன்னு ஆயிட்டா. அப்போ தான் சுவாமி என்ன சொன்னார், இந்த பூலோகத்துக்கு நீ போய் ஒரு காளியாக இருன்னு சொல்லி ஆசீர்வதிச்சிட்டார். நமக்கு உலகத்துக்கு காளியம்மன் கிடைச்சது இந்த மாதிரி தான்.